Chammanthi chutney அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் புளி உண்டு, கொஞ்சோண்டு சின்ன புளி, ஒரு இது நெல்லிக்காய் சைஸ் வச்சுருக்கேன். ஒரு ஆறு வ வரமிளகா அளவு கறிவேப்பிலை, ரெண்டு துண்டு இஞ்சி. இதை முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. இதையும் நம்ம போட்டு இதிலே போட்டு அரைச்சிடலாம். நம்ம உப்பையும் இதிலே போட்டுடலாம். நம்ம இப்போ தேங்காய் ஒரு கப்பு வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் அரைக்கணும். சம்மந்தி சட்னி அரைச்சாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். நல்லா சுட சுட சாத்தில் இதை கலந்து போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டா நல்லா சூப்பராக நல்லா இருக்கும். இது இந்த சட்னி வந்து நம்ம வந்து தோசைக்கு, இட்லிக்கு, எல்லாத்துக்கும் நம்ம சப்பாத்தி கூட நல்லா கலந்து தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.